வணக்கம் நண்பர்களே, இது கதை நேரம். தலைப்பு சிரிப்பு மருந்து. நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புல என்னென்ன நடக்கும் தெரியுமா? இதை நான் சொல்கிறது இருக்கட்டும், டாக்டர்கள் என்ன சொல்கிறாங்கிறத கேளுங்க. சுவாச பையில் பிராணவாயு அதிகமாக நிரம்புது. உடம்புல ரத்தம் வேகமாக பரவுது. ஈரலையும் வயிற்று தசைகளையும் தட்டி எழுப்புது. தேக பயிற்சி செய்கிறப்போ உடம்பு தசைகள் எல்லாம் அசைஞ்சி பலப்படுதில்ல, அது மாதிரி பலம் வந்து சேரும். ரத்தத்தில் சக்தியை கொடுக்குற சர்க்கரை பொருளை பாய்ச்சுது. ஆகையினால இதை விட சிறந்த டானிக்கு உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. எது தெரியுமா? இப்போ நான் சொல்லிக்கிட்டு வந்த இவ்வளவும் உங்களுக்கு வேணுமுன்னா நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். வாய் விட்டு சிரித்தாலே போதும். வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்பவும் உண்மைன்னு டாக்டர்களே சொல்கிறாங்க. ஆகையினால காசு இல்லாமல் டானிக் வேணும்னா கலகலன்னு சிரிங்க, அது போதும். சிரிக்கிறதுக்கு நாங்கள் தயார், ஆனால் சிரிப்பு வரமாட்டேங்குதே, அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? இதுதான் பல பேருடைய கேள்வி. வாழ்க்கையோட உண்மையை புரிஞ்சிக்கங்க. எதையுமே சீரியஸாக நினைக்கிற பழக்கத்தை இன்னையோட விட்டுடுங்க. வாழ்க்கையை லேசாக எடுத்துக்கங்க. வாய் விட்டு சிரிக்கலாம். கலைவாணர் அப்படித்தான் இருந்தார். நெருக்கடியான நேரம் கூட அவரை நிலைக்குலைய வச்சதில்லை. ஒரு தடவை அவரும் அவரை சேர்ந்தவர்களும் நாகர்கோவிலில் இருந்து சென்னைக்கு சொந்த காரில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. வர்ற வழியில் கோவில்பட்டிக்கு பக்கத்துலேன்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. வேற யாருக்கும் இல்லை, அவங்களுக்குத்தான். அவங்க காரு ஒரு புளிய மரத்தில் மோதி அப்படியே தகடா நசுங்கி போச்சு. காரில் இருந்தவங்களுக்கெல்லாம் பலமான காயம். மெதுவாக ஒவ்வொருத்தரையாக வெளியே எடுத்தாங்க. தேவைப்பட்டவங்களுக்கு முதலுதவியும் செஞ்சாங்க, கட்டும் போட்டாங்க. ஒரு பெட்ஷீட்டை எடுத்து ரோடு ஓரமாக புல் தரையில் போட்டு அதில் உட்காந்துருந்தாங்க. ஒருத்தரை மட்டும் பக்கத்து டவுனுக்கு அனுப்பி வேற ஒரு டாக்ஸியை எடுத்துக்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க.
இவங்க எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கலைவாணரும் வெத்தலை பெட்டியை திறந்து வெத்தலை சீவல்னு போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாரு. கார் புளிய மரத்தில் பதிஞ்சு போயிருக்கு. அந்த நேரத்தில் அந்த வழியில் போனவங்க இதை பார்த்துடுறாங்க. ஐயையோ, நம்ம கலைவாணர் மாதிரியில் தெரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதறி போய் கிட்ட ஓடி வர்றாங்க. அண்ணே, என்னென்ன ஆச்சு அப்படின்னு உதறலோட கேட்குறாங்க. என்எஸ் கிருஷ்ணன் கொஞ்சம் கூட பதறலை. வெத்தலையில் சுண்ணாம்பு தடவிக்கிட்டே சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்படி வந்துக்கிட்டே இருந்தோம், ரொம்ப களைப்பாக இருந்துச்சு, அதுதான் காரை அந்த புளிய மரத்தில் சாத்தி வச்சுட்டு இப்படி உக்காந்து வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அவர் நிலமையில நாம் இருந்தோம்னா அந்த நேரத்தில் அப்படி சொல்ல தோணுமா? யோசிச்சு பாருங்க. அவர் வாழ்க்கையை ஒரு சுமையாக நினைக்கல, லேசாக நினச்சாரு. அதனால தான் அவரால் அப்படி சொல்ல முடிஞ்சுது. கார் நசுங்கி போனதுக்கே அவர் கவலைப்படலை. கால் செருப்புவார் அறுந்து போனால் நாம் எவ்வளவு கவலைப்படுறோம். அதுதான் நமக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம். இது வரைக்கும் போனது போகட்டும், இனிமேலையாவது கொஞ்சம் வாய் விட்டு சிரித்து பார்க்கலாம். தினம் ஒரு தடவையாவது அப்படி செய்யுங்க. ஒரு எச்சரிக்கை, 2-3 பேரோட சேர்ந்து இருக்கும்போது வாய் விட்டு சத்தம் போட்டு சிரிங்க. ஆனால் நீங்கள் தனியாக உக்காந்துக்கிட்டு இருக்கப்போ அப்படி சிரிக்காதீங்க, பார்க்குறவங்க சந்தேகப்படுவாங்க. <laughs> இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.